السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, புனிதமிக்க ஆஷூரா தினத்திலே நாம் அனைவரும் இருந்து கொண்டிருக்கின்றோம். முஹர்ரமுடைய 10வது தினம் ஆஷூரா தினம். இதிலே நல்ல விஷயங்களும் நடந்திருக்கின்றது, சோகமான துக்கமான கவலையான நிகழ்வுகளும் நடந்திருக்கின்றது. இந்த நாளில் நடந்த மிகவும் கவலையான ஒரு செய்தி தான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக மரணித்த செய்தி. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பிறந்த குழந்தை, நபியுடைய பேரப்புள்ளை. அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் யார்? அல்லாஹ் நேசிக்கக்கூடிய ஒரு சஹாபி, அவரது மகன். நபியுடைய ஈர கொழுந்து என்று அழைக்கப்படக்கூடிய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது மகன். அதுபோக உலகத்தில் இருக்கக்கூடிய மிகச் சிறந்த மனிதருடைய பேரப்பிள்ளையாக இருந்தவர் தான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் இருப்பார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஃப்புகளுக்கு மத்தியிலே ஓடுவதை கண்டால் மிம்பரில் இருந்து இறங்கி அவர்களை எடுத்து கட்டி அணைத்து முத்தமிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிடைத்தவுடன் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வாயை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாயிலே முத்தமிட்டு சொன்னார்கள், ஹுசைன் மின்னி வ அன மின் ஹுசைன், ஹுசைன் என்னை சேர்ந்தவர், நான் ஹுசைனை சேர்ந்தவர். அஹப்பல்லாஹு மன் அஹப்ப ஹுசைனன், ஹுசைனை யார் நேசிக்கின்றாரோ அவரை அல்லாஹ் நேசிப்பானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேரை பற்றியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் உலகத்திலே இருக்கக்கூடிய எனது இரண்டு ஈர கொழுந்து என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். உங்களது குடும்பத்திலே உங்களுக்கு விருப்பமானவர்கள் யார் என்று கேட்கப்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனது பேரப்பிள்ளை ஹசனும் ஹுசைனும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வஃபாத்துக்கு பின்னால் ஹிலாஃபத் 40 வருடம் உண்டாகின்றது. அந்த 40 வருடத்திலே 4 ஹலீஃபாக்கள் தோன்றுகின்றார்கள். 4 ஹலீஃபாக்களில் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் இவர்கள் கிட்டத்தட்ட 39 வருடம் 6 மாதங்கள் ஆட்சி செய்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உண்மையான ஹிலாஃபத் 40 வருடங்கள், அதற்கு 6 மாதம் இருந்தது. அந்த 6 மாதத்தை கம்ப்ளீட் பண்ணுகின்றார்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதற்கு பின்னால் தனது ஆட்சியை ஹிலாஃபத்தை விட்டு கொடுக்கின்றார்கள், முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு விட்டு கொடுக்கின்றார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுக்கு விருப்பம் இருக்கவில்லை. நீங்கள் ஏன் இதை விட்டுக் கொடுக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். சொன்னார்கள், முஸ்லிம்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும், முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பிளவு உண்டாகக்கூடாது, இதனால் விட்டுக் கொடுக்கின்றேன் என்றார்.
முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களது ஹிலாஃபத்துக்கு பின்னால், மௌத்துக்கு பின்னால் தனது பிள்ளைக்கு இந்த ஹிலாஃபத்தை, யசீதுக்கு இந்த ஹிலாஃபத்தை கொடுத்து விட்டு சென்றார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் நஞ்சூட்டப்பட்டு கொல்லப்பட்டார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுக்கு இது விருப்பம் இருக்கவில்லை. சொன்னார்கள், இந்த ஹிலாஃபத் இது மஷூராவின் அடிப்படையில் தான் கொடுக்கப்பட வேண்டும், குடும்ப அதிகாரத்தை வைத்து குடும்ப வம்சமாக இந்த ஹிலாஃபத் கொடுக்கப்படக்கூடாது என்று வாதிட்டார்கள். இந்த அடிப்படையிலே யசீதுக்கு நிறைய சஹாபாக்கள் பையா செய்யவில்லை. அவர்கள் ஒருவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, இதே போன்று ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இப்படி விஷயம் இருக்கும் பொழுது இவர்கள் மதீனாவிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே இவர்களை நோக்கி சில கடிதங்கள் கூஃபாவில் இருந்து வருகின்றது. கூஃபாவிலிருந்து சில கடிதங்கள் வருகின்றது. நீங்கள் வாருங்கள், உங்களுக்கு நாங்கள் பைஅத் செய்கின்றோம் என்ற கடிதங்கள் இவர்களை நோக்கி வருகின்றது. நீண்ட காலமாக வந்த கடிதத்தை இவர்கள் கணக்கெடுக்கவில்லை. கடைசியாக வந்த கடிதத்தை வைத்து முஸ்லிம் இப்னு அகீல் என்பவரை அனுப்பி வைக்கின்றார்கள். நிலைமையை பார்த்துவிட்டு வாருங்கள் என்று அனுப்பி வைக்கின்றார்கள். அவர்கள் வந்தவுடன் கூஃபாவாசிகள் அவரை வரவேற்கின்றார்கள், அவரை சந்தோஷப்படுத்துகின்றார்கள். நிலவரம் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுக்கு அனைவரும் சப்போர்ட்டாக இருக்கின்றார்கள், அவர்களை ஹலீஃபாவாக ஏற்றுக்கொள்ளப் போகின்றார்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் செய்தது நடிப்பு, ஏமாற்றுவதற்காக வேண்டி செய்தார்கள். இதை நம்பி முஸ்லிம் இப்னு அகீல் என்ன செய்தார்? ஒரு கடிதத்தை அனுப்பினார் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுக்கு. உங்களுக்கு கூஃபாவிலே பெரிய வரவேற்பு இருக்கின்றது, நீங்கள் வாருங்கள், உங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் இதை நம்பி அவர்கள் அந்த ஊரை விட்டும் வெளியாகி வருகின்றார்கள். வரும் பொழுது பல சஹாபாக்களும் முன்னால் வந்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நீங்கள் போகாதீர்கள் என்றார்கள். அவர்கள் போகத்தான் சொன்னார்கள், செய்வேன் என்றார்கள். சொன்னார்கள், இஸ்தௌதஅதுகல்லாஹ் அலா கதீல், உங்களை ஒருவர் கொல்லப் போகின்றார், அவரை விட்டும் அல்லாஹ்விடத்தில் உங்களிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்றார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்படிப்பட்ட பெரும் பெரும் சஹாபாக்கள் நீங்கள் போகாதீர்கள், கூஃபாவாசிகள் உங்களை ஏமாற்றி விடுவார்கள், உங்களை கொன்று விடுவார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இவர்கள் இதை கேட்காமல் சென்றார்கள். வரும் பாதையிலே முஸ்லிம் இப்னு அகீல் என்பவர் அவருடன் இருந்த 40,000 பேரை, 4,000 பேரை கூட்டிக் கொண்டு அங்கே யசீதுக்கு சார்பாக இருந்தவர் தான் உபைதுல்லாஹ் இப்னு ஜியாத் என்பவர். அவரை கொல்வதற்காக வேண்டி அவர்கள் சென்று விட்டார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே உபைதுல்லாஹ் இப்னு ஜியாத் பெரும் ஒரு படையை ஒன்று திரட்டி கொண்டு இவர்களை அழிப்பதற்காக வேண்டி வருகின்றார் என்ற செய்தியை கேள்விப்பட்டவுடன் முஸ்லிம் இப்னு அகீலுடன் இருந்த அனைவருமே கைவிட்டு விட்டார்கள். கடைசியாக ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் அனுப்பிய அந்த முஸ்லிம் அகீல் கொல்லப்பட்டு விட்டார். வரும் பாதையிலே நடுவிலே செய்தி வருகின்றது, முஸ்லிம் கொல்லப்பட்டு விட்டார் என்ற செய்தி வருகின்றது. கர்பலா என்ற இடத்திலே வைத்து இந்த உபைதுல்லாஹ் இப்னு ஜியாதுடைய படையை சந்திக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நீண்ட நேரமாக பேசுகின்றார்கள். நான் உங்களை கொல்வதற்காக வேண்டி வரவில்லை, யுத்தம் செய்வதற்காக வேண்டி வரவில்லை. நீங்கள் என்னை மதீனாவுக்கு திரும்பிச் சென்ற விட்டுவிடுங்கள். நான் அல்லது கூஃபாவுக்கு சென்று நான் யசீதுடன் பேசி விஷயத்தை முடித்துக் கொள்கின்றேன், அல்லது நீங்கள் வேறு இடத்துக்கு சென்று ஜிஹாத் செய்யுங்கள், என்னுடன் வீணாக ஜிஹாத் செய்யாதீர்கள் என்று ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நாங்கள் உங்களுடன் யுத்தம் செய்யத்தான் போகின்றோம் என்று பிடிவாதமாக நின்றார்கள். கடைசியிலே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அவர்களை யுத்தம் செய்வதற்காக வேண்டி கொள்வதற்காக வேண்டி தயாராகிவிட்டார்கள். ஃபஜ்ரை தொழுகின்றார்கள். இவர்களும் முன்னால் நின்று ஒரு சிங்கத்தை போன்று அவர்களுக்கு முன்னால் தனது வாளை உருவி அவர்களுடன் யுத்தம் செய்கின்றார்கள். கடைசியாக ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்படுகின்றார்கள், ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். அவர்களது தலை துண்டாக்கப்படுகின்றது. இந்த தலையை உபைதுல்லாஹ் இப்னு ஜியாதிடத்தில் கொண்டு போய் வைக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று உலகத்திலே இருந்தவர் தான் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று இருந்த ஒரு சஹாபி தான் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த நிகழ்வுக்கு பின்னால் யாரெல்லாம் இந்த கொலையிலே ஈடுபட்டிருந்தார்களோ, உபைதுல்லாஹ் இப்னு ஜியாத் 2 வருடத்திலே கொல்லப்பட்டார். யாரெல்லாம் இந்த கொலையுடன் சம்பந்தமானவர்களாக இருந்தார்களோ அவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் அனைவருக்கும் பயங்கரமான நோய் ஏற்பட்டது. அவர்கள் அனைவரும் பல சோதனைகள் மூலமாக சோதிக்கப்பட்டு இந்த உலகத்திலே அழிந்து போனார்கள் என்று வரலாறு பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இன்று ஹுசைன் என்ற பெயரிலே ஒரு கூட்டம் ஹுசைன் ஹுசைன் என்று கண்ணீர் வடிக்கின்றார்கள். அந்த கண்ணீர் ஏமாற்றியதற்கு பின்னால் வடிக்கக்கூடிய அது போலி கண்ணீராகத்தான் இருக்கின்றதே தவிர அது உண்மையான கண்ணீர் கிடையாது. அவர்கள்தான் இந்த குற்றத்தை செய்துவிட்டு, செய்ய வேண்டிய கொலையை செய்துவிட்டு அதற்கு பின்னால் முதலை கண்ணீர் வடிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். உண்மையில் அவர்கள் செய்தது மிகப்பெரிய ஒரு குற்றமாக இருக்கின்றது. அந்த குற்றத்தை எப்படித்தான் அழுதாலும் அதை அடைக்க முடியாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, காரணம் உலகத்திலே இருந்த மிகச் சிறந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்த மனிதர், தனது பேர குழந்தை, அவரை இந்த கூட்டம் கொண்டுவிட்டு எவ்வளவுதான் அழுகையை கவலையை வெளிப்படுத்தினாலும் ஒரு நாளும் அந்த கொலை செய்த கொலை அந்த குற்றத்துக்கு அது சமனாகி விட முடியாது. இதிலிருந்து நாம் காணக்கூடிய படிப்பினை, அநியாயம் என்பது பயங்கரமானது. அநியாயம் செய்து விட்டால், உள்ளங்கள் பாதிக்கப்பட்டு விட்டால், கொலைகள் நடந்து விட்டால் அதற்கு பின்னால் இருக்கும் பாதிப்பை நாம் ஒரு நாளும் ரீப்ளேஸ் பண்ணிவிட முடியாது.
அதனுடைய தண்டனையை நிச்சயம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அல்லாஹு தாலா அநியாயத்தை ஒரு நாளும் விட்டு வைக்க மாட்டான், அநியாயக்காரனை பிடித்தே தீருவான் என்பதை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் மூலமாகவும் வரலாறின் மூலமாகவும் படித்து தந்திருக்கின்றான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அஹ்லுல் பைத்தை நேசித்த கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.